நன்றி. அடுத்து குடியாத்தம் குமணன் ஐயா அவர்கள்.
இங்கே பண் இது முல்லைக்கு ஊட்டிகிட்டு இருக்கப்ப தான் நீங்கள் பார்த்தீங்க. யார் பார்த்தது?
நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் பார்த்தேன்.
நான் நான் பா நான் பார்க்கும்போது அவங்க சம்சாரத்துக்கே ஊட்டிகிட்டு இருந்தார்.
ஐயோ ஐயோ.
அவ்வளோ அவ்வளோ பண்பு நிறைந்தவர். சரி இருக்கட்டும், அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. இப்போ அப்பா தப்பை கண்டுபிடிக்கும் விஞ்ஞானி, அம்மா தப்பை க மன்னிக்கின்ற மெய்ஞானி. அம்மா வயலுக்கு வாய்க்கால், அப்பா வயலுக்கு வரப்பு. காற்றாடியின் நூலாக அம்மா, வாலாக அப்பா. வாசலிலே வரவேற்கும் கோலமாக அம்மா, உலக பாலமாக அப்பா.
வானரசன்.
வழக்கறிஞராக அம்மா, நீதிபதியாக அப்பா. எழுத்துக்களாக அம்மா, கவிதையாக அப்பா. அரிச்சுவடியாக அம்மா, அகராதியாக அப்பா. வேறாக அம்மா, விழுதாக அப்பா. அம்மா விளையாட்டு, அப்பா விளையாட்டு விதி. அம்மா சாலை, அப்பா வேகத்தடை. அம்மா கடப்பாடு, அப்பா கட்டுப்பாடு. அம்மா மூலஸ்தானம், அப்பா தேவஸ்தானம். சில இல்லங்களில் பொறுப்புகள் இடமாறுவதும் உண்டு.
ஆஹா.
ஒரு நிமிஷம் ஆயிடுச்சா? உற்றார்க்கு நம்முடைய ஐயா சண்முகம் ஐயா அவர்கள் உற்றார்க்கும் நண்பர்களுக்கும் உதவுகின்ற ஒரு முகம், குடும்பத்தை கண்ணாக நினைக்கின்ற ஒரு முகம், மக்களை உயர் பதவியில் அமர்த்தி மகிழ்கின்ற ஒரு முகம், கடலூரில் உடல் உயிராய் வாழ்ந்திருந்த ஒரு முகம், மண்ணுலகை விட்டு விண்ணுலகு அடைந்தது ஒரு முகம், சகலரும் சான்றோரும் போற்றுகின்ற ஈரா சண்முகம். பதிட்டு பத்து போல அப்பா பத்து. அதில் பத்து வெண்பா, கடைசி வெண்பாக்களை வச்சு ஒரு கவிதை. கடை வெண்பாக்களை கடைசி வரி. வழிகாட்டி அல்ல வழிகாட்டி அல்ல போர்வாய், செம்மையாய் பெற்ற சிறப்பு அவர். வாசித்தோ முந்தன் வழி, ஆளாக்க உன்போல் யார், கடலூர் அலையாய் காள், வட்டமின்றி வாட்டமின்றி நீ அடைந்தாய் வழி வீடு, ஏழேழு தலைமுறைக்கு ஏறே, ஆளாக்க உன்போல் ஆறு, வாழ் புகழை பெற்றாய் பார் புகழை பெற்றாய் பார், அந்தோ இழந்தோம் அன்பு, வான்போற்றும் தெய்வமாய் வாழ்.
மகன், இது கொஞ்சம் நல்லா கவனி, இதையாவது கொஞ்சம் நல்லா கவனியா. இல்லை முடிஞ்சிருச்சு. மகன் புக் ஸ்டாண்டு ஆவதற்கு, புக் ஸ்டாண்டு மூலம் உயர்வு பெற காலனி ஸ்டாண்டாக சுமை தாங்கி படிக்க பஸ் ஸ்டாண்டு வந்து வழி அனுப்பி மகனை ஸ்டாண்டாக்க ஹண்ட்ரட் ஸ்டாண்ட் உணர்ந்து அப்பா ஸ்டாண்ட் ஆகி விடுவார். அவர்தான் ஐயா சண்முகம் ஐயா. வணக்கம்.